kalladaippu arikurigal உள்ளவர்களுக்கு சிறுநீரகத்தில் தாது உப்போட தன்மை அதிகமாக உற்பத்தியாகி கல் மாதிரியான திட்டு திட்டாக சேர்ந்து சிறுநீரை ஒழுங்காக வெளியேற்ற முடியலை, அதனால் வந்து நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன் அப்படிங்கிற அந்த நினைவூட்டல் தான் வந்து பின்முதுகு தண்டில் வலியாகவும் சிறுநீர் கழிக்கிறதுல நிறைய உபாதைகளையும் வலி உபாதைகளையும் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே kalladaippu arikurigal உள்ளவங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடியது. இந்த மாதிரி kalladaippu arikurigal உள்ளவங்க சர்ஜரி பண்ணிக்கிட்டாலும் லேசர் சிகிச்சை பண்ணிக்கிட்டாலும் மீண்டும் அவங்களுக்கு கல்லடைப்புகள் வர்றதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம சித்தர்கள் வந்து இந்த கல்லடைப்புகளை வந்து முழுமையாக சரி பண்ணக்கூடியதாகவும், ஒரு முறை இந்த மருந்தை சாப்பிட்டாலே ஆயுசுக்கும் திரும்ப எப்போவுமே கல்லடைப்புகள் வராமல் இருக்கிறதுக்காகவும் சொன்ன ஒரு அருமருந்து, அற்புதமான மருந்து தான் இந்த கற்பூர சிலாசத்துபற்பம். இந்த கற்பூர சிலாசத்துபற்பத்தை காலையில் ஒரு நேரம்னு சொல்லி மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக மிளகு அளவுக்கு எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் முள்ளங்கி சாறுலையோ அல்லது வாழைத்தண்டு சாறுலையோ தொடர்ச்சியாக மூணு நாள் அல்லது ஏழு நாள் அல்லது பதினோரு நாள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஆயுசுக்கும் அவங்களுக்கு கல்லடைப்பு வராது, அதே மாதிரி சதையடைப்பும் வராதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்காத ஒரு பின்விளைவு இல்லாத மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது தான் அதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.